அன்பார்ந்த தமிழ் நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம போடுற ஒவ்வொரு தெருக்கூத்து வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து அப்டேட் ஆகுன்னா மறக்காமல் இந்த சிவப்பு கலராக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ஒரு கிளிக் பண்ணிடுங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே வந்து அப்டேட் ஆகிடும்.
தம்பி, நான் எங்க பாட்டு பாடினேன்?
ஆ? நீ இப்ப நீ தானே பாடணும்.
இல்லையே.
நீ பாடலையா? இங்க பள்ளிக்கூடத்துக்கு என்ன வேலைக்கு வந்தா?
நான் வியாபாரம் விஷயமா வந்தேன்.
என்ன வியாபாரம்?
சிலம்பு வியாபாரம்.
கிழங்கு வியாபாரம் இங்க வாங்க.
தம்பி, காது செவிடா? கிழங்கு இல்லப்பா, சிலம்பு.
ஆ, சிலம்பு. ஆ.
கரெக்ட் ஊர் செவிட நீதானா?
சிலம்பு, சிலம்பு கொண்டாந்தியா?
ஆமா.
விக்கிறதுக்கா?
விக்கிறதுக்கு, விக்கிறதுக்கு இல்ல, விக்கிறதுக்கு.
எங்க?
இதோ. ஏய். சிலம்பு வேணும்னா இந்த கையில காசு, இந்த கையில சிலம்பு.
விக்கிறதுக்கா? இங்கே இரு, நம்ம கிட்ட ஆள் கைவாசங்கிறது கூட்டிட்டு வரேன்.
சிலம்பு வாங்குறதுக்கா?
ஆ.
இந்த சிலம்பு வாங்குறதுக்கு இங்க ஆள் இருக்கா?
இந்த சிலம்பு மட்டும் பத்திரமா வச்சிரு. இது முடிஞ்சதுன்னு கணக்கு வச்சுக்க.
ஆமா, வேலை முடிஞ்சதுன்னு கணக்கு வச்சுக்க.
என்ன முடிஞ்சது?
வேலை
சிலம்பு வேலை.
அப்படியா? சரி, வா பார்க்கலாம்.
ஆ, இது இரு. இங்கே இரு.
இங்க இருக்கிறேன்.
இங்கே இரு. போயிட மாட்டியா?
வெடிஞ்சாதான் போவேன்.
ஆ, அதுக்குள்ள நான் வேலையை முடிச்சுக்கிறேன்.
இந்நேரத்துல போக முடியாது.
தான் போவேன்.
சரி.
ம்.
போ, போ.
ஏய், பள்ளிக்கூடத்துல பாட்டு பாடுதுன்னுல அங்க ஒரு ஆளு நம்ம ஆகரபந்தல் மேல வச்சிருந்த சிலம்ப கையில வச்சுக்கிறான்.
ஏண்டா பொண்ணு
என்ன
திருடிட்டு போயிட்டானா?
திருட்ட கண்டுபிடிச்சு விட்டேன்.
ஏ பையா, அதுக்கு தாண்டா உன்னை பள்ளிக்கூடம் கொண்டு போய். ஏண்டி என் பையன் தான் எப்படி
பேசாரு என் பையன்
நீ சிலம்பு கொண்டாந்த விக்கிறதுக்கு கொண்டாந்தேன்னா.
அடே வக்கீலு உண்மையாலுமா? அடியே பவுனு போய் பார்க்கலாமா?
அப்புறம் இங்கே இங்கே இது நான் வியாபாரத்துக்கு ஆள் கூட்டியாரேன் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க.
ஏய் பொறுமை. ஏய் அப்படியா?
இங்கே இருக்கிறாங்க.
அவங்ககிட்ட எப்படியாவது நம்ம சிலம்ப புடுங்கணும்.
எப்படி?
அதனால என்ன பண்றீங்கன்னா, நீதான் எனக்கு தெரிஞ்சாலு நானும் உங்க அம்மால மொளாப்பொடி வச்சுக்கிறேன் கையில தேவகன்ல, நீ போய் தட்டி எழுப்பு, கண்ணில மொளாப்பொடி போட்டுறேன்.
ஆமா, எந்திரிக்கும் போது கண்ணே எரியாது.
எந்திரிக்கல
ஆனா தாயே நம்ம தலை போயிருமுடா, தலை போயிருமுடா சண்டாளா, தலை போயிரும்.
எரிவிட அப்படிதான் சிலம்பு புடுங்க முடியும்.
நான் தட்டி எழுப்பும் போது என் கண்ணுல போட்டா எரியாது.
ஏய் இல்லைடா,
வாங்கன்னு இல்லடா, அந்த ஆளு கண்ணில் போட்டுடலாம்.
புடிங்கிட்டு வந்துடலாம்.
எப்படி சிலம்ப புடுங்கணும்?
ஏ
நாம சிலம்ப புடுங்கணும்.
சரி,
ஏய் மொளாப்பொடி எடுத்துட்டு வா. எடுத்து வந்துக்கிறியா? கொண்டா கொண்டா.
எங்க இருக்கு உன் கண்ணில் போட்டு பார்க்கலாம்.
ஆமா.
இவங்களா போய் ஏய் ஏய் லவுச்சு போடாதீங்கடா.
சரி போக போலாம்.
சரி சரி
சத்தமே வரக்கூடாது.
தூக்கங்கிட்டு போயிரும்.
சரி சரி, நாங்க அப்படியே அமைதியா இருந்துக்கிறோம்.
எப்படி பரட்ட பாரு, உக்காந்துட்டே தூங்கி பழகிட்டான்.
பெருக்கான் சட்டி வந்து பக்கமா வந்துட்ட மாதிரி இல்ல ஆளு கொரட்ட விடுறோம்.
நீ அசாத்தி எழுப்பு.
ஓய், ஒண்ணுதான் வியாபாரி.
நான் என்ன பாவம்? ஐயோ, நான் செய்ய வேண்டாம். என் கண்ணில மிளகாத்தூள்
நாங்க மொளாப்பொடி போடுங்கறியா? எப்படி புடுங்க முடியல ஒன்னால?
ஐயோ நான் எப்படி புடுங்க சீக்கிரம்
கையை விட்டுருமா
எடுத்துட்டா.
நான் என்ன பாவம் செஞ்சேன்? தூங்கி கொண்டு நம்ம கண்ணில் கொண்டு மிளகாத்தூள் தூவி விட்டு கண்ணெல்லாம் எரியுதே.
நாங்க மொளாப்பொடி போட்டோங்கறியா?
மொளா அப்படி போட்டு கிளம்பு முடுக்கிறதுக்கு வந்தாங்க.
இது பழைய பள்ளிக்கூடம் இது. அதுல அந்த ஒட்டை இருந்துச்சுல்ல, அது எப்படியா கண்ணுல விழுந்து கண்ண எரியுது.
அது எரியுது.
ஏய் ஐயா,
ஏங்க ஏங்க இப்பயும் முழிச்சிட்டா என்னங்க பண்றது?
ஏய் யாருன்னுக்கிறீங்க? ஏய் நானு என் தம்பிங்கிறேன், நீ கொழுந்தனாருன்னு, நீ சித்தப்பான்னு
ஐயோ
அப்படி
உறவு முறை வச்சு.
அப்ப ஏமாறும் போது புடிங்கி போடலாமா?
சீக்கிரம் சீக்கிரங்க.
தம்பி, அடே என் தம்பி, அடே
ஐயோ கொழுந்தனாரே
தம்பி வனவாசம் போன தம்பி வாத்தியார் அடிச்சுட்டாங்க போயிட்டான். அட அண்ணாடி போன தம்பி, அட இன்னாடி வந்தாயடா.
என்னமாடா?
பள்ளிக்கூடம் கொண்டு போய் சேர்த்தனே. தம்பி தம்பி ஏடா தம்பி, என் தம்பி பாரு, என் முகமும் அவனும் ஒரே மாதிரி இல்ல.
ஏங்க ஐயோ, நான் தாங்க உங்க அண்ணன் பொண்டாட்டி.
வாத்தியாரு பள்ளிக்கூடம் கொண்டு போய் சேர்த்தனா வாத்தியார் இப்படி ஒரு அடி அடிச்சு விட்டாரு.
கொழுந்தனாரு. அதுக்கு என்ன அடிக்கிறது அங்கடி?
அங்கதான் அடிச்சுட்டு கோவிச்சுட்டு போன தம்பி, அன்னைக்கு போன தம்பி, அந்நாளில் போன தம்பி, தம்பி.
அந்த மாதிரிடா நான் அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, நான் மாமன் இல்ல, மச்சான் இல்ல. அண்ணன் அண்ணன் இல்ல. அப்படி சொல்லாத சித்தப்பாஜி. ஐயோ, நான் தம்பி இல்ல, மாமன் இல்ல, அண்ணன் மச்சான் இல்ல.
தம்பி
ஐயோ கொழுந்தனாரே.
அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, மாமன் இல்ல, மச்சான் இல்ல, சித்தப்பன் இல்ல, பெரியப்பன் இல்ல, நானும் செட்டியார். எங்கள் குலம் செட்டி குலம்.
ஆட ஆட செட்டியாரா?
அட செட்டியாரா, அட வா முகமும் என் முகமும் ஒரே மாதிரி இருந்துச்சா? அன்னைக்கு வாத்தியார் அடிச்சு விட்டான்னு அன்னைக்கு போயிட்டான் என் தம்பி.
ஆமாங்க.
அதனால என் தம்பி ஏன் வந்தாலும் அதனால தான் தம்பி.
சரி சரி சரி.
சரி சரி, செட்டியாருங்கிறது தெரியாத போச்சு.
ஆமா.
சரி.
சரி, இந்த சிலம்பு விற்கிறேன்னு
ஏய், விக்கிறேன்னு சொன்னேன்.
இந்த சிலம்பு வாங்கறதுக்கு
அதுக்கு தான் கூட்டியாந்துங்க.
சரி
எங்கிட்ட இந்த சிலம்பு என்ன விலை?
ஐயா, சிலம்பு விலை சேன லட்சம்.
என்ன?
சிலம்பு விலை சேன லட்சம். முகப்பு விலை 3 லட்சம். அரும்பு விலை 6 லட்சம். கொடி சிலம்பு கோடி லட்சம். இந்த சிலம்பு விலை மதித்தா இந்த மதுரையே விலை போகாது.
மாதிரி போதாதா?
ஆமா.
இவ்வளவு தானா?
அட அட ஏங்க, அட செட்டியார, என்ன ரொம்ப சீப்பா சொல்லிவிட்ட?
இந்த சிலம்பால இவ்வளவு தானே, இவ்வளவு தான்.
கூட என்னமோ கஞ்ச மலையாட்டம் இருக்குமோ என்னமோ நானு.
இவ்வளவுதானா?
அப்படி என்றால் அவ்வளவு திரவியம் உங்ககிட்ட இருக்கா?
எங்க அம்மா சிறுவாட்டு காசு வச்சுக்குது இல்ல, அதுக்கு அட அது கூட தேவையில்ல. நான் சுருக்கு பையில சேர்த்து வச்சுக்கிறேன்ல சிறுவாட்டு காசு.
ஏய், சுடுவாட்டு காசு இல்லப்பா, சுருவாட்டு காசு.
பணம், பணம்.
இப்ப நீ மதுரை பாண்டிங்கிறல்ல, அந்த மதுரை பாண்டினே கைமாத்து வேணும்னா எங்களை தான் வந்து கேட்பான்.
அடேங்கப்பா.
வாங்கிட்டு போறது.
அப்பேற்பட்ட வீர சமாச்சாரம்.
இவ்வளவு பெரிய
எங்களுக்கு பெரிய கஜானா செட்டியார.
ஆமா.
ஆமா, ஆமா.
அதனால
சத்தம் போட்டு பேசாதீங்க.
சரி, நாம இங்க பேசக்கூடாது வியாபாரத்தை.
சரி.
மதுரைக்கு நீ புதுசா? அதுதான் அப்படி வந்துட்டேன்.
அப்படிதான் கொஞ்சம் கலகலன்னு பேசிட்டு இருக்கிறேன்.
மதுரை பித்தலாட்டக்கார ஊரு.
தென்மதுரை.
வெட்டன தலையே திருவுண தலைன்னு போடுவாங்க.
சரி.
திருவுண தலையே வெட்டன தலைன்னு போடுவாங்க. பாம்படிச்சு மேல போன பழிகார தென்மதுரை.
ஆமா செட்டியாரே.
எப்படியே நீ நல்ல வேளை எங்க கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்ட.
ஆமா, வந்திருக்கிறேன். நீ கிளம்புடா.
சரி, அப்படியானா இந்த கையில பணம், இந்த கையில சிலம்பு கொடுங்க.
வேண்டாம், வா, வீட்டுக்கு போலாம்.
எங்க வீட்டுக்கு போய அங்க உள்ள வச்சு பேசிக்கலாம்.
ஏன்னா, இந்த நாலு பேர் காதை கேட்டாங்கன்னு வச்சுக்க, நாங்க பணத்தை கூட கொடுத்துடுறோம். நாங்க இல்லாத நேரத்துல
உன்னை கொண்டு விட்டு புடிங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ?
வேற கூத்தியா கடன் கட்டணுங்க.
வாசுவம்.
அதனால நீ என்னமோ ஆச்சாரி வீட்டுக்கு செட்டியார் போகணும், என்னமோ கத்தியா கொண்டுட்டு போறான் அப்படின்னு சொல்லி புடிங்கிட்டா நீ எப்படி கூத்தியா கடன்?
சரி சரி, நீங்க சொல்வது நியாயம்தான். சரி, புறப்படுங்க போலாம்.
வா, புறப்படு.
அண்ணா மாறலா, அரண்மனைக்கு வா, வியாபாரம் செய்யலாம்னு சொன்னீங்க. சரின்னு உங்க பேச்சை நம்பி வந்தேன். பாம்பு சைனம், ஐயோ இது பழிக்கார சைனம் ஐயா. வேண்டாம், இங்கேயே வியாபாரத்தை முடிச்சுக்குங்க.
செட்டியாரா, இங்க வா.
பணத்தை கொடுங்க.
இல்ல, சவணம் பாக்கணும்னா வாங்குறவங்க தான் பாக்கணும். நீ விக்கிற ஆளு தானே?
ஆமா.
இல்ல, நீ விக்கிற ஆளு, உனக்கு என்னத்துக்கு சவணம் எல்லாம் பாத்துக்கிட்டு?
நாங்க தானே வாங்கணும்.
நாங்க சிலம்பு வாங்குறோம், நாங்க தான் சவணம் எல்லாம் பாக்கணும்.
நாங்க ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கி நாங்க பெருக்கிறத நாங்க தான் பாக்கணும்.
அப்ப எனக்கு இது பலிதமாகாதா?
அட வா
உனக்கெல்லாம் இது ஒண்ணும் ஆகாது.
சரி, அப்படி நான் புறப்படுங்க. இது பூனை சைனம், பொல்லாத சைனம் என்பார். வேண்டாயா, என்னை மீண்டும் என்னை வலியுறுத்தாதீர்கள். பூனை சைனம் ஆகிறது.
சைனம் உனக்கு நல்லா பார்க்க தெரியுமா? இப்ப நரிய பார்த்தா நல்லது, நரி முகத்துல முழிச்சு விட்டாண்டாம்பாங்க. நரி ஊளையிட்டா கெட்டது. அது எப்படி?
அதானே.
எந்தாண்ட இருந்து எந்தாண்ட போனா நல்லதுன்னு உனக்கு தெரியுமா?
சரி வராது.
அவ்வளவு தெரிஞ்சிருந்தா அவரு என்னத்துக்கு இப்படி கிளம்புத்துக்கு?
வாழ்ந்த கெட்டவனுக்கு நாள் என்ன கிழமை என்ன?
நலிந்தோருக்கு
நாள் என்ன கிழமை என்ன?
நீ என்னத்துக்கு இதெல்லாம்?
கவலைப்படாத.
உனக்கு சிலம்பு வைக்கணும், நாங்க பணம் கொடுக்கணும்.
வாஸ்தவம். சரி, புறப்படுங்க போகலாம்.
நீ கிளம்பு.
கூத்தியா கடன் கட்டணுமா வேண்டாமா?
கூத்திக்கணம் கட்டணும்.
அப்ப எங்க போய் நான்
சரி, புறப்படுங்க போகலாம்.
ஒரு நிமிஷம் செட்டியார.
டேய் செட்டியார, நான் உள்ள கூட்டிட்டு போறேன்.
என்னங்க? சரி,
வீட்டுக்குள்ள கதவு சணலு எல்லாம் சாத்தி விடுங்க. செட்டியார உள்ள வச்சு வேலையை முடிச்சுடலாம்.
ஆமா, சத்தம் போட்டா கூட யாருக்கும் கேட்கக்கூடாது.
நீ கவலைப்படாதீங்க, நான் கதவு நல்லா சாத்தி போற. நீ வாங்க கூப்பிடுக்கும்ல.
சரி வா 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 போலாம்.
அண்ணா, அரண்மனைக்குள்ள போகணும்.
அரண்மனைக்குள்ள போனோம். பாருமையா செட்டியாரு.
ஐயோ,
என்னடா இந்த ஆளால ஒரே ஒத்திரியமா இருக்குது.
ஆமாமா, உபத்திரமா.
நான் 8 அடி வைக்கும் போது என் முண்டாசு தட்டுது.
முண்டாசு கிடையாதுன்னா
முண்டாசு இடர்னா என் முண்டை சிதறி போகும். இரவான இடிக்குது, நான் வரமாட்டேன்.
செட்டியார செட்டியார, வந்தவர் அறியுமா வாசப்படி?
தெரியாது.
நாங்க எவ்வளவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு குமிஞ்சு போவோம்.
ஏன்னா நாங்க தினம் போறோம், தினம் வெளியில வரோம்.
அதனால நேக்க போக தெரியும். நீ புதுசா வந்துக்கிற, உனக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால ஒண்ணும் பயப்படாத குமைங்க.
இதெல்லாம் ஒரு சவணம் நீ ஏன் நினைச்சிட்டு திரியிறா?
சரி, ஆகட்டும், புறப்படுங்கள் போகலாம். ஐயா,
என்னடா பையா
அரண்மனைக்குள்ள போறது சரி, நம்ம முன்னால போயிருக்கிறோம், பின்னால கதவு சாத்தி பட்டக்கு பட்டக்குன்னு தாழ் போட்டு.
இத கேக்குறேன்
செட்டியார, வரும்போது சொன்னோம், இது பாம்படிச்சு மேல கூட பலிகார தென்மதுரை.
சரி,
இந்த ரகசியம் ஐயா, ரகசியம் வெளியே தெரிஞ்சா உனக்கு சாப்பிட்டுன்றோம்.
நாம வியாபாரம் பண்றது யாருக்கும் தெரியக்கூடாது.
ஐயா, என்கிட்ட இருக்கிற நோட்லாம் கரன்சி நோட்டு.
கரன்சி நோட்டு பட்டக்கு பட்டக்குன்னு.
சரக்கு சரக்குன்னு சத்தம் வரும் செட்டியார,
ஏன்னா என்ன கூட பாத்துட்டான்னு வச்சுக்க, நீ வாங்கிட்டு கொண்டு போகல, உன்னை முடிச்சு போடுவாங்க. என்ன பையா ஏன்டா மடிச்சுட்டா அப்படிங்கிறா?
நீ கவலைப்படாத.
நானே விடுறாள், நீ ஒரு பக்கம் வாசிட்டியார நீ.
சரி, ஆகட்டும். சரி சரி.
முத முத வந்திருக்கிறாரு.
ஏன்னா செட்டியார் ஒரு நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிறாரு.
செட்டியாரு, எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் நாங்க சும்மா விடுறதில்ல.
ஆமா,
மொத மொத போட்டு தான் மத்த வியாபாரம் பார்ப்போம்.
என்ன போடுறீங்க
சாப்பாடு சாப்பாடு
அம்மா? அந்த வீட்டு சாதம் தவிர அடுத்த வீட்டு சாதம் சாப்பிடறது இல்ல. என் சொந்த வீட்டை தவிர மத்த வீட்டுல நான் சாப்பிடுறது. ஏன்னா எங்க செட்டியார் குலம் ஆச்சாரம் அப்படி.
உனக்கு கூத்தியா கடன் கட்டணுமா வேண்டாமா?
கட்டணும் கட்டணும்.
அப்படின்னா எங்க வீட்டுல சாப்பிட்டு தான் ஆகணும்.
நீ
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்க செட்டியாரு.
எப்படி உதாரணம்?
எங்க அப்பா இருக்கிறாருல்ல,
சரி, அரு கொப்பா.
சரி.
எங்க அப்பனை எடுத்துக்க. ஒரு மோர்காரி வந்தா கூட விடுறது இல்லையே.
அடாடா, அப்பேற்பட்ட மீறினாலு.
அப்படின்னா அப்புறம் அப்புறம்.
சாப்பாடு போடுறதுக்கு இருறா, அவசரப்படாதடா, கல் போடாத.
வந்து சாப்பாடு போட்டுட்டு தான் மோர் வாங்குவோம்.
மோர் வாங்குவா.